பாலமேட்டில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியை நடிகர்கள் சூரி, அசோக் செல்வன், அருண் பாண்டியன் ஆகியோர் நேரில் காண வந்திருந்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய சூரி, தனது காளையும் போட்டியில் களமிறங்க இருப்பதாக தெரிவித்தார்.
தம்பி, நான் நிறைய பேர் நம்ம பத்திரிகை நண்பர்கள் கேட்டாங்க. அதுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். வருஷ வருஷம் ஜல்லிக்கட்டுக்கு நம்ம வீர விளையாட்டான நம்ம அடையாளமாக இருக்கிற விளையாட்டு இன்னும் கூடுதலாகவே மதிப்பு பெற்றுக்கிட்டு இருக்குது. என்னோட தம்பிக்கு மாடு இப்போ வரப்போகுது. அழகானவருக்கு நான் என்னோட மாடு கண்டிப்பாக நம்ம மாடு வரும் நாளைக்கு. ரெடியாக இருக்காது. இல்லை இல்லை, நாளைக்கு கண்டிப்பாக டைம் கிடைச்சா, எனக்கு ஷூட்டிங் ஒர்க்கே இருக்குது. இருந்தால் டைம் கிடைச்சா கண்டிப்பாக நாளைக்கு வருவேன் நான். ரொம்ப மகிழ்ச்சி.
ஜல்லிக்கட்டு போட்டியை குடும்பத்துடன் காண வந்த நடிகர் அசோக் செல்வன், தமிழர்கள் கொண்டாடும் ஜல்லிக்கட்டு போட்டியை நேரில் பார்த்தது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் புதுசாவும் புது அனுபவமா இருந்தது. இந்த வீரர்களையும் காளையும் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நம்மளோட tamil கலாச்சாரம், நம்மளோட பழமை இதெல்லாமே இதுல இருக்கு. இத அழகா நடத்துற கவர்மெண்ட்டுக்கும் போலீஸுக்கும் ஆர்கனைசர்ஸ் எல்லாத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் ஒரு டைம் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். Thank you.
Sir,
இல்ல, கண்டிப்பா நடிப்பேன். ஒன்னு வந்திருக்கு, அதுவும் ஒரு காரணம் நான் இங்க வந்து பார்த்ததுக்கு. ஸோ கண்டிப்பா நான் பண்ணுவேன்.
திருமணமாகி முத முதல்ல மனைவியோட மாமா கூட வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு பாத்திருக்கலாம்னு தெரியல. மதுரையில இந்த ஃபேமிலியா பார்த்தது எப்படி அனுபவம் உங்களுக்கு?
இல்ல, நாங்க ஃபேமிலியா எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருப்போம். இதுல வந்து ஜல்லிக்கட்டு பார்த்து அதை அனுபவிக்க முடிகிறதுங்கிறது பெரிய, I'm just grateful. இந்த மாதிரி ஒரு பார்க்க முடியுது, அனுபவிக்க முடியுது, சந்தோஷமா இருந்தோம், நல்லா ஜாலியா இருந்தோம். இது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பார்க்க வச்ச போலீஸுக்கு, போலீஸ் ஆஃபீஸர்ஸ், கவர்மெண்ட் எல்லாத்துக்குமே நன்றி.
உங்களுடைய கல்யாணமே ஒரு தோட்டத்துல தான் நடந்துச்சு. உங்களோட மேரேஜ் பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் மாமாவும் எல்லாருமே பண்றீங்க, காளைகளும் வளர்க்கறதா சொல்றாங்க. இயற்கை சார்ந்த வேலைகள்லாம் பாக்குறீங்களா சார்? இப்ப ஜல்லிக்கட்டு வர்றீங்க, இந்த இயற்கை விவசாயம் அதை பத்தி ஏதாச்சும் சொல்றாங்க
விவசாயத்தை பத்தி பேசணும்னா என்னோட மனைவியும் மாமனாரும் தான் பேசணும். இவங்க தான் பண்றவங்க, நான் வெறும் சாப்பிட்றவன் தான். ஸோ விவசாயத்தை பத்தி நீங்க பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு tamil கலாச்சாரம், ஒரு ஜல்லிக்கட்டு பார்க்கற மாதிரி சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னால நான் சின்ன வயசுல பார்த்திருக்கேன். பட் என் மாப்பிள்ளையும் பொண்ணோட பார்க்கும்போது மிக மிக சந்தோஷமா இருக்கு. இங்க இருக்கிற மக்களுக்கும் போலீஸுக்கும் அரசாங்கத்துக்கும் எல்லாத்துக்கும் இத அரேஞ்ச் பண்ண எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
சார், நீங்க ஒரு ஆக்ஷன் ஹீரோ, நிறைய படம் நடிச்சிருக்கீங்க. ஜல்லிக்கட்டுல நிறைய ஆக்ஷன் நடக்குது, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அந்த காலகட்டத்தில் ஒரு ஆக்ஷன் இது மாதிரி கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா பண்ணிருப்பேன். இப்ப நான் பண்ணலன்னா மாப்பிள்ளை பண்ணுவாரு. நன்றி, வணக்கம்.
Thank you, thank you, thank you.
Thank you, thank you, ரொம்ப நன்றி.